அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் லக்ஷ்மி ஜோதிடர் பேசுகிறேன். நாம் இன்று பார்க்க உள்ள காணொளி உங்கள் ஜாதகத்தில் ஆறாம் இடத்தில் நின்ற கிரகங்கள் அது எப்படி பலன்களை கொடுக்கும் என்பதை பற்றித்தான் பார்க்க இருக்கிறோம். சூரியன் முதல் சனீஸ்வர பகவான் வரை உங்கள் ஜாதகத்தில் ஆறாம் இடத்தில் இருக்கும் கிரகங்கள் என்ன பலன்கள் தரும் என்பதை பற்றித்தான் இந்த காணொலியில் பார்க்க இருக்கிறோம். ஆன்லைன் வழியாக ஜாதகம் பார்த்து பலன்கள் தெரிந்து கொள்வதாக இருந்தால் கீழ்கண்டனுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஜாதகம் பார்த்து பலன்கள் சொல்லப்படும். சரி, முதலில் ஆறாம் இடத்தில், இது ராசிக்கு இல்லை, உங்கள் லக்னத்திற்கு. உங்கள் லக்னத்திலிருந்து எண்ணி வரும் ஆறாம் இடத்தில் சூரியன் இருந்தால் கண்டிப்பாக என்ன பலன் என்றால் அரசாங்க விரோதம், அரசியல் சார்ந்த தோல்விகள் அல்லது அரசாங்கத்தால் இழப்பு, நஷ்டம், உங்கள் மீது அரசாங்கம் வழக்கு போடுவது, இல்லை நீங்கள் அரசாங்கத்தின் மீது வழக்கு போடுவது, அப்பா வழியில் எதிரிகள் உருவாவது, அப்பாவே சில பேருக்கு எதிரிகளை உருவாக்குவது, இதயம் சார்ந்த நோய்கள் ஏற்படுவது, இப்படி பலவிதமான துன்பங்களை ஏற்படுத்தும். வலது கண் காயம் ஏற்படுவது, வலது கண் பார்வை இழந்து போவது, இப்படி நோய்களும் பிரச்சனைகளும் அரசு தொல்லைகளும் வழக்குகளும் நீதிமன்ற பிரச்சனைகளும் ஏற்படும். சரி, அதுக்கு அடுத்தபடியாக சந்திரன் இருந்தால் என்ன நடக்கும் என்று பார்த்து விடுவோம். ஆறாம் இடத்தில் ஆறாம் இடத்தில் சந்திரன் இருப்பது என்பது மிகவும் மன வலிமை இல்லாமல் போவது, மன குழப்பங்கள் ஏற்படுவது, மனம் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படுவது, தாயே நமக்கு எதிராக இருப்பது, தாய் வழி உறவுகள் அவமானப்படுத்துவது, தாய் வழியில் சார்ந்த பிரச்சனைகளை உருவாக்குவது மற்றும் கால்நடைகளால் நஷ்டம் ஏற்படுவது, விவசாயம் விவசாயம் சார்ந்த தொழில்களில் நஷ்டம் ஏற்படுவது, மாடு, பால் பண்ணை, ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை என அதன் மூலம் நஷ்டங்கள் ஏற்படுவது, பசுமாடு வாங்கியவுடன் இறந்து போவது, நீர்நிலைகளில் கண்டங்கள் ஏற்படுவது, உதாரணமாக கடலில் சென்றால் குளிக்க போகும்போது கவனமாக இருக்க வேண்டும், இது போன்ற விஷயங்கள் ஏற்படுவது, கிட்னியில் கல் உருவாவது, சளி பிடிப்பது, அடிக்கடி ஜுரம் வருவது, தொற்று நோய்கள் ஏற்படுவது, அதே சமயத்தில் அதிகப்படியான ஜுரம், காய்ச்சல் இது போன்றனால பல விதமான பிரச்சனைகள் ஏற்பட்டு சிக்கலை சந்திக்கும் அமைப்பு சந்திரன் ஆறில் இருந்தால் ஏற்படும். சரி, அதற்கு அடுத்தபடியாக புதன் ஆறில் இருந்தால் எப்படி இருக்கும் என்பதை பற்றி பார்த்து விடுவோம். புதனை பொறுத்தவரை ஆறில் இருப்பதால் புத்தி கொஞ்சம் குறைபாடு இருக்கும். நரம்பு சம்பந்தப்பட்ட நியரோ முதுகெலும்பு, கை கால் எலும்பு, ஆண்மை குறைவு, பக்கவாதம் என நரம்பு சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளும் பிரச்சனையாகத்தான் இருக்கும். மாமன், மாமன் வழி உறவு, தாய் மாமன் வழியில் எந்த விதம் ஆதாயமும் கிடைக்காது. அவர்களால் பிரச்சனையும் வம்பும் வழக்கும் ஏற்படும். சிவில் கேஸ், அதாவது நிலம் சம்பந்தப்பட்ட காலி நிலம், பிளாட்டு இது போன்ற விஷயங்கள் வழக்கு நடக்கும். வழக்குகளுக்கு சுற்றி திரிவதாக இருக்கும். உங்கள் அறிவு முழுவதும் வீணாகவே போய்விடும். திறமைகள் இருந்தும் ஜெயிக்க முடியாமல் நிலைமை ஏற்படும். நரம்பு சம்பந்தப்பட்ட ஆண்மைக்கு ஒரு சவாலாக திகழ்ந்துவிடும். நீங்கள் பேசுவது பிரச்சனையாகிவிடும். நீங்கள் போடும் திட்டங்கள் பூரா வீணாக போய்விடும். இப்படி புதன் ஆறில் இருந்தால் பல விதமான பிரச்சனைகள் ஏற்படும்.
அதற்கு அடுத்தபடியாக செவ்வாய் பகவான் ஆறில் இருந்தால் எப்படி இருக்கும் என்பதை பற்றி பார்த்து விடலாம். செவ்வாய் பகவான் ஆறில் இருந்தால் இரத்த கொதிப்பு, உயர் இரத்த அழுத்தம், குறைந்த இரத்த அழுத்தம் இது போன்ற நோய்கள் ஏற்படும். நிலம் சம்பந்தப்பட்ட, காலி நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் அதிகப்படியாக நஷ்டங்கள் ஏற்படும். போட்டித் தேர்வுகளில் தோல்வி அடையும் சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் சகோதரன், சகோதரன் வழிகள், நட்பு, நட்பு வட்டாரங்கள் பல பிரச்சனைகள் ஏற்படும். சமூகம், சமூகம் சார்ந்த விஷயங்களில் செல்லும் இடங்களில் சண்டைகளும் வம்புகளும் வழக்குகளும் ஏற்படும். கடனால் அசிங்கம், கடனால் அவமானம், கடுமையான கடன் சுமை, பாரம், மானம், மானம் மரியாதை இவை அனைத்துக்கும் பங்கம் ஏற்பட்டும் வகையில் இருக்கும். அதே சமயம் காயம் ஏற்படுவது, கீழே விழுவது, கை உடைவது, கால் உடைவது, ரத்தம் அடிக்கடி சிந்துவது, இது போன்ற பிரச்சனைகள் எல்லாம் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் <clears throat> எப்போதுமே ஒரு விதமான ஒரு மாதிரி டென்ஷனாகவே இருக்கும். செவ்வாய் ஆறில் இருப்பது என்பது அவ்வளவு நல்லது இல்லை. அதே சமயத்தில் குரு பகவான் ஆறில் இருந்தால் என்ன நடக்கும் என்றால், குரு பகவான் ஆறில் இருந்தால் கடுமையான கடன் ஏற்படும். அளவுக்கு மீறி, உங்கள் தகுதிக்கு மீறி, அதாவது உங்களுக்கு ஒரு ஒரு கோடி ரூபாய் சொத்து இருந்தால் பத்து கோடி கடன் ஆகிவிடும். ஊரை விட்டு ஓடும் நிலைமை ஏற்படும். அவமானத்தால் தத்தளிக்க முடியும். மானம், மரியாதை, புகழ் எல்லாம் கரைந்து போகும். உங்கள் குழந்தைகளே உங்களுக்கு எதிராக நிற்பார்கள். உங்கள் குடும்பத்தில் உங்களை யாரும் மதிக்க மாட்டார்கள். புகழுக்கு ஒரு பங்கம் ஏற்படும். பெரியவர்களால் சபிக்கப்படுவீர்கள். எந்த விதமான நன்மையும் கிடைக்காது. மெயினாக இந்த உலகத்தில் வாழ்வதற்கு பணம், அந்த பணம் முதலில் இருக்காது. பணம் இல்லாமல் நீங்கள் என்ன வாழ்ந்து விட முடியும், எதை சாதிக்க முடியும் என்றால் அனைத்தும் சைபர். எனவே குரு ஆறில் இருப்பது மிகவும் தவறாகும். எனவே குரு பகவான் ஆறில் இருந்தால் பணம், மனம், வாழ்க்கை, நிம்மதி, சொத்து, சுகங்கள் அனைத்தும் இழந்துவிடும் சக்தி ஏற்படும். சரி, அது மட்டும் இல்லாமல் சர்க்கரை வியாதிகளை உருவாக்கும் குரு மூளையில் உள்ள செல்களை பாதிப்படைய செய்யும். உடம்பு ஒபிசிட்டி என்னும் கொழுப்பு சம்பந்தப்பட்ட நோய்களை உருவாக்கி கொடுத்துவிடும். எனவே குரு பகவான் ஆறில் இருந்தால் மிக கவனமாக இருக்க வேண்டும். சரி, அடுத்தபடியாக சுக்கிர பகவான் ஆறில் இருந்தால் என்ன நடக்கும் என்றால், சுக்கிர பகவான் ஆறில் இருந்தால் மிக கடுமையான பிரச்சனைகளை உருவாக்கும். உங்கள் மனைவியே உங்களுக்கு எதிராக இருப்பார். அதே சமயத்தில் பெண்களால் எப்போதும் பிரச்சனை, ஆபத்து, அவமானம், அசிங்கம் ஏதாவது ஒன்று வந்துவிடும். நீங்கள் உதாரணமாக ஒரு பஸ்ஸில் பயணம் சென்றால் எந்த நீங்கள் பாட்டுக்கு அமைதியாக உட்கார்ந்தாலும் கூட என்னை இடித்து விட்டான் என்று ஒரு பிரச்சனை கிளம்பிவிடும். இது போன்ற பிரச்சனைகளை கொடுக்கும். நிம்மதி இருக்காது, சந்தோஷம் இருக்காது. எப்போது பார்த்தா விரக்தி மனநிலை கிடைக்கும். நல்ல சாப்பாடுகள் கிடைக்காது, நல்ல உணவுகள் கிடைக்காது, நல்ல துணிமணி கிடைக்காது, நல்ல வண்டி கிடைக்காது, நல்ல வாகனங்கள் கிடைக்காது. ஏன்னா வாழ்க்கையில் அனைத்து சுகங்களும் மகிழ்ச்சி என்பது இருக்காது. அவ்வளோதான் ஒரே ஒரு வார்த்தை. கஷ்டம், நஷ்டம், மன நஷ்டம், பண கஷ்டம் என அனைத்து விதமான துன்பங்களையும் இந்த சுக்கிர பகவான் கொடுப்பார். அதே மாதிரி ஆண்மை குறைபாடு கண்டிப்பாக ஏற்படும். ஆண் விந்தணுக்கள் குறைபாடு ஏற்படும். குழந்தை பிறப்பதில் தாமதம் ஏற்படும். குழந்தைகளுக்கு மிக சிக்கல்களை உருவாக்கி கொடுக்கும். இது போன்ற விஷயங்களை கொடுக்கும்.
சனி பகவான் ஆறில் இருந்தால் எலும்பு சம்பந்தப்பட்ட நோய், பித்த சம்பந்தப்பட்ட நோய் ஏற்படும். அதே நேரங்களில் கடன் தொல்லை ஏற்படும், வழக்குகள் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படும், வம்பு, வழக்கு, நஷ்டம், அசிங்கம், கஷ்டம், கடன் சுமை என பலவிதமான சிக்கல்களை உருவாக்கி தருவார். அது மட்டும் இல்லாமல் பலவிதமான சிக்கல்களை உருவாக்கி உங்களுக்கு கொடுப்பார். என்ன சொல்வது, அந்த அளவுக்கு உங்களுக்கு பிரச்சனை கொடுத்து விடுவார். எனவே நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இந்த நவகிரகங்கள் எப்படிதான் உங்களுக்கு ஆறில் இருந்தாலும் கூட இந்த கிரகங்கள் மற்ற கிரகங்களோடு இணைந்திருந்தாலோ பார்வைகள் இருந்தாலோ இதனுடைய பலன்கள் மாறும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். ராகு ஆறில் இருந்தால் ஊரை விட்டு ஓட செய்வார். ராகு ஆறில் இருந்தால் திட்டம் போட்டு பித்தலாட்டங்களை செய்ய வைப்பார், ஃப்ராடுகளை செய்ய வைப்பார், ஏதாவது ஒரு வித்தையை செய்து வைத்து மேஜிக் செய்ய வைத்து உங்களை மாட்டி விட்டு விடுவார். அது மட்டும் இல்லாமல் தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகள் ஏற்படும். ஸ்கின் டிசீஸ் என்று சொல்லக்கூடிய தோல் தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகள், குஷ்டம், வெண் குஷ்டம் என தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகளை உருவாக்கி கொடுப்பார். குடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனையை உருவாக்கி கொடுப்பார். வயிறு வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, குடல் பிரச்சனை, அஜீரண கோளாறு, டை டைஜஷன் பிரச்சனை என அனைத்தையும் கொடுப்பார். அது இல்லாமல் எதிரியை வந்து பெரிய அளவில் கொடுப்பார். தலைமறைவு வாழ்க்கையை வாழ வைத்து விடுவார். அதில் நீங்கள் உஷாராக இருக்க வேண்டும். ஊரை விட்டு ஓடும் நிலைமை பல எதிரிகளை உருவாக்கி, அதாவது உங்கள் உயிருக்கே உழை வைத்து விடும் அளவுக்கு கூட இந்த ராகு உருவாக்கி கொடுத்துவார். எனவே மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். என்ன செய்யும் என்று ராகுவை கணிக்க முடியாது. கடனை கொடுக்கலாம், நோயை கொடுக்கலாம், மானத்தை வாங்கலாம், ஜெயிலுக்கு அனுப்பலாம், வம்புகளை உருவாக்கி கொடுக்கலாம், சொத்துக்களை இழக்க வைக்கலாம், மனைவியை விட்டு ஓட வைக்கலாம், அப்பா அம்மாவை இழக்க வைக்கலாம். என்ன செய்யும் என்று ஒரு கணிப்புக்கே வர முடியாது. ஏனென்றால் ராகு அவ்வளோ பெரிய ரோல் வைத்திருக்கிறது. அதே போல் கேது ஆறாம் இடத்தில் இருந்தால் மிக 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 கடுமையான பிரச்சனைகளை உருவாக்கும். உங்கள் உடலில் காயம் ஏற்படலாம், மனக்காயம் ஏற்படலாம், ஒதுங்கி போய்விடலாம், வாழ்க்கையை விட்டு ஒதுங்கி போய்விடலாம், பணம் பற்றாக்குறை, நிம்மதி பற்றாக்குறை, உங்களுக்கு பலவிதமான நோய்களை உருவாக்கி கொடுக்கும். விபத்துகள், கண்டங்கள், ஆபத்துகள், பலவிதமான பிரச்சனை, நோய் நொடி, ஆபத்து, கடன் சுமை, கஷ்டம், கண்ணீர், துக்கம், ஜெயிலு, சிறைவாசம், தண்டனை, ஆயுள் தண்டனை, தூக்கு தண்டனை, இப்படி என பலவிதமான தண்டனைகளை பெற்றுத் தருவதில் கேது முதன்மை கிரகமாகும். எனவே கேது உங்களுக்கு ஆறில் இருந்தால் மிக மிக கவனம் தேவை. சடென்று கை கால் இழப்பு, ஒரு உடலை அங்கமாக பிரித்து கொள்வது, அதாவது கால் உடைந்து போவது, கை உடைந்து போவது, உடலிலிருந்து பாகத்தை அறுவை சிகிச்சை மூலம் அகற்றி விடுவது, கடுமையான பிரச்சனை கொடுப்பது, கிட்னி ஃபெயிலியர் ஆகுவது, இப்படி பலவிதமான சிக்கல்களை கொடுத்து உங்களை ஒரு வழி ஆக்கிவிடும் கேது. எனவே அந்த அளவுக்கு அதில் கேது பகவானை இந்த ராகுவும் கேதுவை சரியாக இதுதான் செய்யும் என்று சொல்ல முடியாது, அவ்வளவு செய்துவிடும். எனவே சரி, நாம் இப்போது சூரியன் கிரகணத்திலிருந்து சூரிய கிரகத்திலிருந்து கேதுவாய் அனைத்து கிரகங்களும் ஆறில் என்றால் என்ன பலன் என்று பார்த்து விட்டோம். சரி, அதற்கு அடுத்தபடியாக இந்த கிரகங்கள் உங்கள் லக்னத்திற்கு நன்மை செய்யும் கிரகமாக இருந்தால் பலன்கள் சற்று நல்ல பலன்களாக மாறும். தீமை செய்யும் கிரகம் வந்தால் மிக அதிகப்படியாக மாறும். அதே நேரத்தில் இந்த கிரகங்களை நல்ல கிரகங்கள் பார்வையோ இணைவோ எப்படி ஏதாவது ஒரு நன்மை செய்யும் வகையில் கிரகங்கள் இணைவோ பார்வைகள் இருந்தால் இந்த பலன் நன்மையாக மாறிவிடும். ஆனால் என்னத்தான நன்மையாக மாறினாலும் கூட தொண்ணூறு சதவீதம் ஆறாம் இடத்தில் நின்ற கிரகங்கள் பிரச்சனைகளை கொடுக்கும், நோயை கொடுக்கும், கடனை கொடுக்கும், வம்பை கொடுக்கும், வழக்கை கொடுக்கும், நோயை கொடுக்கும், அசிங்கத்தை கொடுக்கும், அவமானத்தை கொடுக்கும் என்பது மிக தெளிவாக இருங்கள். நன்றி, வணக்கம்.